Kumaran K P Astrology channel தங்களை அன்புடன் வரவேற்கின்றது. என்னை படைத்த இறைவன் முருகனை வணங்கி, என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையரை வணங்கி, எனக்கு இந்த ஜோதிட ஞானத்தை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களையும் வணங்கி, என்னை பின்தொடர்ந்து படித்து கொண்டிருக்கும் அன்பு சகோதரர்கள், சகோதரிகள், தாய்மார்கள், தந்தைமார்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாங்க எல்லாரும் உற்சாகமான மனதுடன் இன்னைக்கு போடக்கூடிய வீடியோவை பார்க்கலாம் வாங்க. ஏற்கனவே நான் சண்டே அன்னைக்கு என்னென்ன ஓரைகள் வரும்னு சொல்லி கொடுத்துருக்கேன். மண்டே அன்னைக்கு என்னென்ன ஓரைகள் வரும்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இன்றைக்கி Tuesday அன்னைக்கு என்னென்ன ஓரைகள் வரும் சொல்லி கொடுக்குறேன் வாங்க. இன்றைக்கி நான் போடக்கூடிய video one thirty nine one thirty nine Tuesday Tuesday அன்று வரும் ஓரைகள் வரும் ஓரைகள். Tuesday அன்னைக்கு என்னென்ன ஓரைகள் வருகின்றது. இந்த ஒன்பது கிரகங்கள் தான் நம்மளை ஆளுமை செய்கிறது. தினம் தினந்தோறும் ஒரு கிரகம் வலிமையாக இருக்கும். டியூஸ்டேனா செவ்வாய், செவ்வாய் கிரகம் வலிமை வாய்ந்ததாக இருக்கும். அதில் ஒவ்வொரு மணி நேரத்துக்கு ஒவ்வொரு கிரகங்கள் நம்மை ஆளுமை செய்கின்றன. சரிங்களா? இப்போ வாங்க, அதுக்கு முன்னாடி ஒரு ராசி கட்டம் ராசி கட்டம் போட்டுக்கலாம். இதில் மேஷத்தில் செவ்வாய் ஆட்சி பெறும். செவ்வாய்க்கு அடுத்தது நம்ம சூரியன் கிட்ட போயிடணும். சூரியன் சூரியனுக்கு அடுத்து வரக்கூடிய ஓரை சுக்கிர பகவான், சுக்கிர ஓரை. அடுத்து வர்றது புதன் ஓரை. அடுத்து வர்றது சந்திர ஓரை, சந்திரன் சந்திரன் ஓரை. சந்திரன்லேயும் ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு கிழிங்க, சனி, சனி ஓரை. அடுத்தது குரு ஓரை. இதே ஆர்டரில் தான் நம்ம எழுதணும். போன கிளாஸில் நான் என்ன சொல்லி கொடுத்தனோ அதே தான் ஆர்டரில், இதே ஆர்டரில் எழுதிக்கிட்டே வந்தால் உங்களுக்கு ஓரைகள் வந்து எந்தெந்த ஹவர்ஸில் எந்தெந்த ஓரைகள் வருதுன்றது மனசில் ஈஸியாக பதியும். இப்போ Tuesday அன்று வரும் ஓரைகள் நம்ம கரெக்டாக ஓரையை அக்யூரேட்டாக க கணிக்கணும்னா, நம்ம இப்போ சென்னையில் இருக்கோம்னா சென்னையில் Tuesday அன்னைக்கு சூரிய பகவான் உதயமாகிற நேரத்தை எடுத்துக்கணும். ஆறு அஞ்சுக்கு உதயமாகுதுன்னா ஆறு அஞ்சுலேருந்து ஒரு மணி நேரம் ஏழு அஞ்சு வரைக்கும் செவ்வாய் ஓரை. அது மாதிரி எடுக்கிறது தான் அக்யூரேட்டாக. ஆனால் பொதுவாக ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொன்று சூரிய உதயமாவது மாறுபடுறதுனால மக்கள் என்ன செய்கிறாங்கன்னா பொதுவாக சிக்ஸ் டு செவன் செவ்வாய் ஓரை, செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய முதல் ஓரை செவ்வாய் ஓரை, செவன் டு எயிட்டு, அது மாதிரி ஒவ்வொரு ஹவருக்கு ஒவ்வொன்று வச்சுருக்காங்க. ஓகேங்களா? சரி, இப்போ காலையில் six A M to seven A M, seven A M என்ன ஓரை? ஃபஸ்ட்டு வர்றது செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை, செவ்வாய் ஓரை. Tuesday அன்னைக்கு ஃபஸ்ட்டு வரக்கூடிய ஓரை செவ்வாய் ஓரை. Tuesday அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை six to six A M to seven A M வரக்கூடிய ஓரை என்னன்னா முதல்ல வர ஓரை செவ்வாய் ஓரை. நீங்கள் இந்த ஆர்டரில் எழுதிட்டே வரணும். நான் ஒவ்வொரு கிளாஸ்லேயும் இதை தான் நான் சொல்வேன். இந்த டயக்ராம் போட்டு வச்சுக்கோங்க. செவ்வாய்க்கு அடுத்து என்ன, எங்கே போனோம்? சூரியன் போனோம். அப்போ seven to eight A M, seven A M to eight A M என்ன ஓரை வரும்? சூரியன் ஓரை, சூரியன் ஓரை. இது நல்ல மனப்பாடமாக தெரிஞ்சிருக்கணும். புதுசாக வர ஜோதிட மாணவர்கள், ஜோதிட ஆர்வலர்கள்லாம் இதை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்புறம் eight A M to nine A M சூரியனுக்கு அடுத்து என்ன? சுக்கிரன், சுக்கிரன் ஓரை. அந்த ஆர்டர் மட்டும் சேஞ்ச் ஆகக்கூடாது. அப்படியே நீங்கள் ஏழு நாளைக்கு எழுதிட்டே வந்தீங்கன்னா நீங்களே பார்க்காம எந்தெந்த ஹவர்ஸில் எந்தெந்த ஓரை இருக்குன்றது உங்களுக்கு நல்லா மனப்பாடம் ஆகிடும். அப்புறம் வாங்க nine A M, nine A M to ten A M சுக்கிர பகவானுக்கு அடுத்து என்ன ஓரை? புதன், புதன் பகவான், புதன் ஓரை, புதன் ஓரை. சரிங்களா? அப்புறம் ten A M, ten A M to eleven A M புதனுக்கு அடுத்து என்ன? சந்திரன் ஓரை. இந்த புதுசாக வர மாணவர்களுக்காக தான் இந்த நான் டயக்ராம் போட்டிருக்கேன். அவங்க இதே ஆர்டரில் கூட சொல்லிகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஓரை வந்து தரம் ஆயிடும். சந்திரன் ஓரை, சந்திரன் ஓரை. Eleven A M, eleven A M to twelve A M, eleven A M to twelve A M. சந்திரனுக்கு அடுத்து என்ன? சனி ஓரை, சனி ஓரை. சனிக்கு அடுத்து என்ன? Twelve A twelve P M. Twelve வந்தாலே அது பிஎம் ஆகிடும். ஆஃப்டர்நூன் வந்துடுது இல்லையா? Twelve P M to one P M, one P M. சனி ஓரைக்கு அடுத்து என்ன? குரு ஓரை, குரு பகவான், குரு ஓரை. அப்புறம் one P M, one P M to two P M, One P M to two P M. குருவுக்கு அடுத்தது என்ன? திருப்பி செவ்வாய் ஓரை. ஒவ்வொரு ஏழு மணி நேரத்துக்கும் மாறி மாறி வரும். செவ்வாய் ஓரை. அடுத்தது one to two P M, two P M to three P M, two P M to three P M. செவ்வாய்க்கு அடுத்து என்ன? சூரியன், சூரிய பகவான், சூரியன் ஓரை, சூரியன் ஓரை. அதுக்கு அடுத்தது வாங்க, த்ரீ பிஎம் ஆயிடுச்சா? Three P M to four P M, four P M. சூரியனுக்கு அடுத்து யார் வருவா? சுக்கிர பகவான், சுக்கிரன் ஓரை, சுக்கிரன் ஓரை. சுக்கிரனுக்கு அடுத்து யார் வருவாங்க? புதன். Four P M to five P M புதன் ஓரை, புதன் பகவான், புதன் ஓரை. என்னன்னைக்கு என்னென்ன டைமில் என்னென்ன ஓரை வருன்றதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். Five P M to six P M. புதனுக்கு அடுத்து யார்? சந்திர பகவான், சந்திரன் ஓரை, சந்திரன் ஓரை. ஃபைவ் டு சிக்ஸ் ஆகிடுதுங்களா? அப்புறம் six to six P M to seven P M, six P M to seven. சந்திரனுக்கு அடுத்து ஸ்ட்ரெயிட்டாக வாங்க, சனி, சனி ஓரை, சனி ஓரை. அதுக்கு அடுத்தது வாங்க, seven P M to eight P M. சனிக்கு அடுத்து யார் வருவார்? குரு பகவான், குரு ஓரை. ஒவ்வொரு ஏழு மணி நேரத்துக்கும் முதல்ல வந்து அதே ஓரையே தான் வரும். அப்போ eight P M, eight P M to nine P M, nine P M. குருவுக்கு அடுத்து யார் வருவார்? செவ்வாய் பகவான், செவ்வாய் ஓரை. ஒவ்வொரு ஏழு மணி நேரத்துக்கும் இதே ஆர்டரில் தான் ஓரைகள் வந்துக்கிட்டே இருக்கும். செவ்வாய் ஓரை. திருப்பி nine P M to ten P M, ten P M. செவ்வாய்க்கு அடுத்து யார் வருவார்? சூரிய பகவான், சூரியன், சூரியன் ஓரை, சூரியன் ஓரை. Ten P M, ten P M to eleven P M, eleven. சூரியனுக்கு அடுத்து யார் வருவார்? சுக்கிர பகவான். இந்த ஆர்டர் மட்டும் மறக்கக்கூடாது. இந்த ஆர்டர் உங்களுக்கு மனப்பாடமாக ஆயிடுச்சுன்னா கட கட கடன் நீங்களே வேகமாக எழுதிக்கிட்டே போகலாம். சுக்கிரன் வரை, சூரியனுக்கு அடுத்து செவ்வாய்க்கு அடுத்து சூரியன், சூரியனுக்கு அடுத்து சுக்கிரன், சுக்கிரன் அடுத்து யார் வருவார்? புதன் பகவான். Eleven P M to twelve P M யார் வராங்க? புதன் பகவான், புதன் ஓரை.
புதன் ஓரை. இப்போ மிட் நைட்டு டுவெல்ல வந்து நம்ம என்ன சொல்கிறோம்? ஏஎம்மா சொல்லலாம். ராத்திரி பன்னெண்டு மணினா ஏஎம், மதியம் பன்னெண்டு, பகலில் பன்னெண்டு மணினா அது பிஎம். அப்போ eleven P M to twelve A M, midnight twelve A M. அப்போ வரக்கூடிய ஓரை Tuesday அன்னைக்கு புதன் ஓரை. திருப்பி நம்ம என்ன செய்யலாம்? Twelve P M, twelve P M, twelve A M, midnight வந்துருச்சு இல்லையா? Twelve A M to one A M. புதனுக்கு அடுத்து என்ன? சந்திரன் ஓரை. சந்திரன் ஓரை, சந்திரன் ஓரை. சரி, twelve P M to one, twelve A M to one A M சந்திரன் ஓரை. ஒன் ஏஎம் வெடிகாத்தால one A M to two A M. சந்திர பகவானுக்கு அடுத்து யார் வராரு? சனி. சனி ஓரை, சனி ஓரை. சரி, அடுத்தது two A M to three A M. வெடிகாத்தால ரெண்டு மணிலேருந்து மூணு மணி வரைக்கும். சனிக்கு அடுத்து யார் வராரு? குரு ஓரை. ஓரை, குரு ஓரை. அடுத்தது three A M to four A M. விடியற் காலையில் மூணு மணிலேருந்து நாலு மணி வரைக்கும். குரு பகவானுக்கு அடுத்தது செவ்வாய். செவ்வாய் ஓரை, செவ்வாய் ஓரை வரும். அதுக்கு அடுத்தது four A M to five A M. செவ்வாய்க்கு அடுத்து யார் வருவார்? சூரியன். சூரியன் ஓரை, சூரியன் ஓரை. அடுத்தது five to six, five A M to six A M. சூரியனுக்கு அடுத்து யார் வருவார்? சுக்கிர பகவான். சுக்கிரன் ஓரை. சிக்ஸ்க்கு அப்புறம் சூரியன் உதயம் ஆயிடும் இல்லையா? சிக்ஸ் ஏஎம்க்கு அப்புறம் சூரியன் உதயம் ஆயிடும். என்ன டே வரும்? வெட்னஸ்டே. வெட்னஸ்டே வரும். வெட்னஸ்டே அன்னைக்கு six A M to seven A M. என்ன ஓரை? வெட்னஸ்டேக்கு கரெக்டாக புதன் ஓரை வருது பாருங்கள். ஃபஸ்ட்டு வரக்கூடிய ஓரையே புதன் ஓரை. சரிங்களா? ஒவ்வொரு நாளும் நம்ம மனிதர்களுடைய அன்றாட வாழ்க்கையில் ஒன்பது கிரகங்களும் அவங்களுடைய பங்கை வகிக்கிறார்கள். இந்த ஒன்பது கிரகங்கள் தான் நம்மளை வந்து ஆளுமை செய்கின்றது. இந்த ஒன்பது கிரகங்கள் தான் நம்ம போன ஜென்மத்தில் செஞ்ச பாவ புண்ணியம், இந்த ஜென்மத்தில் பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் செய்கிற பாவ புண்ணியம். இல்லை நான் ஃபுல்லுமே புண்ணியம் தான் பண்ணேன்னா சரி ஓகே, உங்கள் மூதாதையர்கள் செஞ்ச பாவ புண்ணியம் இருக்குது இல்லையா, நம்மளோட அப்பா, அப்பாக்கு அப்பா, அவங்களோட தாத்தாவோட அப்பா, அந்த தாத்தாக்கு உடைய அப்பா, அப்படி இப்படியே பரம்பரையாக வருது இல்லையா, அவங்க செஞ்ச பாவங்களும் இருக்கும், பரம்பரையாக வரக்கூடிய பாவம். இந்த பாவங்களுக்கெல்லாம் ஏற்ப நன்மை தீமைகளை, நல்ல பலன்களையோ அல்லது கெட்ட பலன்களையோ ஜாதகருக்கு கொடுக்கக்கூடிய அதிகாரத்தை இந்த ஒன்பது கிரகங்கள் பெற்றிருக்கின்றார்கள். அதில் செவ்வாய்க்கிழமைன்னு எடுத்துட்டோம்னா செவ்வாய் பகவானுக்கு உரியது. செவ்வாய் கிரகத்துக்கு உரிய இறைவன் யாருன்னா முருகன் தான். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் கிரகம் அதிகமாக ஆளுமை செய்கின்றது. அதில் ஒவ்வொரு ஓரையில் ஒவ்வொரு கிரகங்கள் நம்மை ஆளுமை செய்து கொண்டு தான் இருக்கின்றது. அப்போ எந்தெந்த ஹவர்ஸில் எந்தெந்த ஓரை வரு வந்துக்கிட்டே இருக்குதுங்க இல்லையா, அந்த ஓரைகள் தான் நம்மளை ஆளுமை செய்யுது. அப்போ ராகு கேதுக்கு ஓரை இருக்கான்னா கிடையாது. ராகுக்கு ராகு காலம், கேதுக்கு யமகண்டம். ராகு கேதுவை விட்டுடுறோம். மீதி இருக்கிற ஏழு கிரகங்களுக்கு ஏழு ஓரைகள் இருக்குது. இந்த ஏழு கிரகங்கள் தான் தினந்தோறும் ஒவ்வொரு மணி நேரமும் நம்மை ஆளுமை செய்கின்றது. இப்போ செவ்வாய்க்கிழமைன்னு எடுத்துட்டா சிக்ஸ் டு செவனில் செவ்வாய் ஓரை. அப்போ ஆறு க தூங்கி எழுந்துடுறோம் நம்ம செவ்வாய்க்கிழமை காலையில் ஆறுலேருந்து ஏழு வரைக்கும் என்னென்ன நல்ல சம்பவங்கள் நடக்குதோ அதுக்கெல்லாம் செவ்வாய் பகவான், என்னென்ன கெட்ட சம்பவங்கள் நடக்குதோ அதுக்கும் செவ்வாய் பகவான் தான். சரிங்களா? அது மாதிரி ஒவ்வொரு ஓரையும் ஒரு தனிப்பட்ட மனிதனை ஆளுமை செய்கின்றன. சரிங்களா? இப்போ நான் இன்னைக்கு Tuesday அன்றைக்கு வரும் ஓரைகளை மட்டும் சொல்லி கொடுத்துருக்கேன். எல்லா நாளும் சொன்னால் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். அதனால் ஒவ்வொரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கு இல்லையா, இருபத்தி நாலு மணி நேரமும் என்னென்ன ஓரைகள் வருதுங்கிறத இன்றைக்கி நான் சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, இந்த ராசி கட்டம் போட்டுக்கோங்க. மேஷ ராசி, மேஷ ராசிக்கு ஓனர் யார்? செவ்வாய் பகவான். ரிஷபம், ரிஷபத்துக்கு ஓ ஓனர் சுக்கிர பகவான். அப்புறம் மிதுனத்துக்கு ஓனர் புதன் பகவான். கடகத்துக்கு ஓனர் சந்திர பகவான். அங்கேருந்து டைரக்டாக ஒரு ஆரோ மார்க் போடுங்க. சனி. கும்பம், கும்பத்துக்கு ஓனர் சனி பகவான். மீனத்துக்கு ஓனர் குரு பகவான். இப்போ நீங்கள் நல்லா ரொம்ப நல்லா கவனிக்க வேண்டிய முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, இங்கே மேஷத்துக்கும் ரிஷபத்துக்கும் நடுப்புற ஒரு ஆரோ மார்க் போட்டுருங்க. செவ்வாய் ஓரைக்கு அடுத்து வரக்கூடியது சூரிய பகவான்.
சரிங்களா? செவ்வாய் ஓரைக்கு அடுத்து வர்றது ஒரு ஏரோ மார்க் போட்டிருக்கேன், சூரிய பகவான், சூரியன் ஓரை. சூரியன்லேருந்து கீழே ஒரு ஏரோ மார்க் போட்டிருக்கேன், சுக்கிரன். அப்போ செவ்வாய்க்கும் சுக்கிரனுக்கும் இடையில வரக்கூடிய ஓரை என்ன? சூரிய ஓரை. இதே ஆர்டரில் நீங்கள் வரிசையாக எழுதிட்டே வரணும். செவ்வாய்க்கிழமை பொழுது விடியுதா six to seven A M, seven to eight, அடுத்து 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 அப்படியே எழுதிட்டே வரணும். அப்போ ஏழு கிரகங்கள் தான் ஏழு ஓரைகள், ராகு கேதுக்கு கிடையாது. அப்போ ஏழு மணி நேரத்துக்கு அடுத்து வரக்கூடிய ஓரை, இப்போ செவ்வாய்க்கிழமைனா செவ்வாய் ஓரை தான் ஆறு டு ஏழுனா அதே தான் செவன் ஹவர்ஸ்க்கு அப்புறம் அதே செவ்வாய் ஓரை அப்படியே கண்டினியூ ஆகும், அதே ஆர்டரில் வரும். இப்போ புரியுதுங்களா? இப்போ கண்டிப்பாக உங்களுக்கு ஓரையெல்லாம் உங்களுக்கு எப்படி எழுதணும்னு கற்றுண்டீங்க. இதை நீங்கள் நல்லா மனப்பாடமாக தெரிஞ்சுக்கணுன்றது தான் எங்களுடைய குறிக்கோள், எங்களுடைய நோக்கம். ஏன்னா ஏதாவது ஒரு சுபகாரியம் செய்யணும், குரு ஓரை எப்போ வருது, ஆ எங்களுக்கு தெரில உங்களுக்கு தெரில அப்படின்னு போயிட்டு டெவலப்மெண்ட் போயிட்டு என்ன செய்கிறாங்க, கேலண்டர் எடுத்து பார்க்குறாங்க. கேலண்டரில் முன்னாடி போடலையா கேலண்டர் அட்டையை பின்னாடி திருப்புறாங்க, பின்னாடியில் எங்கே ஓரை வருது அதெல்லாம் பார்க்குறாங்க. அதுலேயும் அவங்களுக்கு புரியலையா சரி பஞ்சாங்கத்தை தேடுறாங்க, அதை எடுத்து பார்க்க. ஏன் இவ்வளோ டென்ஷன்? ரிலாக்ஸாக படிங்க ஜோதிடத்தை. ஜோதிடங்கிறது மிகவும் அருமையான இனிமையான தெய்வீக தன்மை வாய்ந்த ஒரு பாடம். இதெல்லாம் விஞ்ஞானம் மெய்ஞானம் தான். இதை ருசித்து ரசித்து மிகவும் ஆழமாக டீப்பாக படிச்சிங்கன்னா உங்களுக்கே மனப்பாடம் ஆகிடும். உங்களோட பிரெயினில் இதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வைங்க. யாருன்னா அக்கம் பக்கம் எதிர் வீடு சொந்தக்காரங்க நண்பர்கள் எப்போ க நீ இந்த கிழமையில எப்போ இந்த ஓரம் வரும்னு கேட்டால் பட்டு பட்டுன்னு டிக்கு டிக்கு டக்கு டக்குன்னு சொல்ல கற்றுக்கணும். ஜோதிட மாணவர்கள் ஜோதிட ஆர்வலர்கள்லாம் இதை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக மக்களுக்காகவே, மக்கள் இதை நல்ல விஷயங்கள்லாம் மக்களுடைய மனதில் போய் சேரணும், ஆழமாக பதியணுன்றதுக்காகவே நான் ஒவ்வொரு வீடியோவாக போடுறேன். Tuesday அன்னைக்கு வரக்கூடிய வீ ஓரைகள் என்ன, யாரை கேட்டாலும் எந்தெந்த டைமில் என்னென்ன ஓரைகள் வருதுன்னு டக்கு டக்குன்னு சொல்ல கற்றுக்கணும். இப்போ நான் சண்டே அன்னைக்கு வரும் ஓரைகள் சொல்லி கொடுத்தேன், மண்டே சொல்லி கொடுத்துருக்கேன், இன்றைக்கி Tuesday சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ ஓரளவுக்கு நீங்கள்லாம் தரவாக இருப்பீங்க. இன்னும் நான் Wednesday, Thursday, Friday, Saturday போடும்போது உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் மனப்பாடம் ஆகிடும். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை நீங்கள் வந்து என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் போட்டிங்கன்னா தான் எங்களை மாதிரி உண்மையாக மனசாட்சியோட இறைவனுக்கு பயந்து மக்களுக்கு நல்லது செய்யணுன்ற சேவை மனப்பான்மையோடு செய்கின்ற எங்களுக்கெல்லாம் ஒரு உற்சாகத்தை அளிக்கும், எங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும், எங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். ஓ, நம்ம வீட்டு வேலையெல்லாம் விட்டுட்டு மக்களுக்காக வந்து இந்த வீடியோவை எடுத்து போடுறோம், மக்கள் இதை பார்த்து பயன்படுறாங்க. அவங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு நிஜமாகவே சந்தோஷமாக தான் இருக்கும். இதெல்லாம் நாங்கள் உங்களுக்கு ஃப்ரீயாக தான் நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம். யூடியூப்பில் சொல்லிக் கொடுக்குறதெல்லாம் யாரும் எங்களுக்கு எந்த ஃபீஸும் கொடுக்குறதில்ல. எங்களுக்கு இதனால் ஏதோ இப்போதைக்கு எனக்கு எந்த இதுவும் வரல, வருமானம் வரல. இருந்தாலும் யா நம்ம பிறந்தோம் வளர்ந்தோம் இல்லாமல் மக்களுக்கு ஏதோ நல்லது செய்யணுன்ற ஆர்வத்தோடு உங்களுக்கு இந்த வீடியோவை நான் விழுந்து விழுந்து நிதானமாக, பொறுமையாக, அக்கறையாக, அன்பாக, பாசமாக சொல்லித்தரேன். ஏன்னா இந்த நல்ல விஷயங்கள்லாம் எல்லாருமே கற்றுக்கணும். நம்ம மட்டும் க க படிச்சுட்டு நம்ம மட்டும் சந்தோஷமாக, நம்ம மட்டும் ஹாப்பியாக இருந்தால் பத்தாது. நிறையா ஜோதிட ஆர்வலர்கள் இருக்கிறாங்க, ஜோதிட மாணவ மாணவிகள் இருக்கிறாங்க. இதெல்லாம் கற்றுக்கணும், தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வத்தோடு இருக்கிறாங்க. அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க ஆள் இல்லாதவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ மிக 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 பயனுள்ளதாக இருக்கும் என்று ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்புகிறேன் நான். சரிங்களா? வாங்க, யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும், ஜாதகம் படிக்கணும், வாஸ்து பார்க்கணும், வாஸ்து படிக்கணும்னா என்னுடைய செல் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். ஆன்மீக ஜோதிட ரத்னா, ஜோதிட சாம்ராட், Astro doctor L Malarvizhi, Chennai. Cell number nine triple four zero three seven three five six. ஓகேங்களா? இங்கே எங்ககிட்ட வந்து நீங்கள், நாங்கள் டெலகிராமில் தான் கிளாஸ் எடுக்கிறோம். அதனால் முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாள் அட்மிஷன் இருக்குது. நீங்கள் எப்போ வேணாலும் எனக்கு என்னுடைய செல் நம்பரில் தொடர்பு கொண்டு நான் படிக்கணும்னு சொன்னீங்கன்னா நாங்கள் எப்போ வேணாலும் உங்களை மிடில்லே நாங்கள் சேர்த்து விடுவோம். ஏற்கனவே எடுத்த பாடங்களையும் உங்களுக்கு நாங்கள் முதல்ல இருந்து அனுப்பி வைப்போம். நாங்கள் அதுக்கு கட்டணம் உண்டு. நீங்கள் என்கிட்ட சேர்ந்து படிக்கலாம். அடிப்படை ஜோதிடம், கேபி லெவல் ஒன், கேபி முதுநிலை, கேபி உயர்நிலை பாடங்களை நாங்கள் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். விருப்பம் உள்ளவங்க எந்த பேட்சில் எதில் சேரணுன்றீங்களோ உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய செல் நம்பர் மூலிமா நீங்கள் ஃபோன் மூலிமா தெரிவிக்கலாம். சரிங்களா? இது வரைக்கும் மிகவும் அமைதியாகவும் பொறுமையாகவும் பார்த்து கொண்டிருந்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும், தாய்மார்களுக்கும் தந்தைமார்களுக்கும், அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னை பின்தொடர்ந்து படித்து கொண்டிருக்கும் அன்பு சகோதரர்கள் சகோதரிகள், Kumaran kp Astrology youtube channel subscribe செய்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். வாங்க, ஜாதகம் வாஸ்து பார்க்க படிக்க என்னுடைய செல் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு முறை என் செல் நம்பரில் சொல்கிறேன். ஆன்மீக ஜோதிட ரத்னா, ஜோதிட சாம்ராட், Astro doctor L Malarvizhi, Chennai, nine triple four zero three seven three five six. அனைவரும் இறைவன் முருகன் அருள் பெற்று வாழ்க வளமுடன். அன்புடன் முருகன் அடிமை, Astro doctor L Malarvizhi, Chennai. நன்றி, வணக்கம்.